அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்ததாக ஒரு சுழற்சியை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்துட்டு நண்பகல் நள்ளிரவு விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதில் என்ன நடக்குது, ஒரு நாளை வந்து ரெண்டு பகுதியாக நண்பகல் நள்ளிரவுன்னு நம்ம பிரிக்கும்போது பகலில் செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவு வந்து உங்களுக்கு நள்ளிரவில் தெரியும், இரவில் செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவு வந்து பகலில் தெரியும்னு பார்த்தோம். உதாரணத்துக்கு நீங்கள் பகலில் சாப்பாடு வந்து அளவில்லாமல் சாப்பிட்டுட்டீங்க, உழைப்பு சரியில்லாமல் கொடுத்துட்டீங்கன்னா அது உங்கள் ஜீரணம் பாதிக்கப்பட்டு தூக்கத்தில் தெரியும். இதே இரவு நீங்கள் தூங்கலை அப்படின்னா அப்பவும் ஜீரணம் பாதிக்கப்பட்டு பகலில் உங்களுக்கு தொந்தரவாக தெரியும்னு நம்ம வந்து பார்த்தோம். நமக்கு ஒரு இது இருக்கு இல்லையா பழமொழி, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற ஒரு விஷயம். உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு செயல் நடந்தால் அதுக்கான விளைவு கண்டிப்பாக இருக்கும். அதுதான் செயல் விளைவு சுழற்சி அப்படிங்கிறது. இது என்னன்னா, தாம் செய்யும் செயலுக்கு தக்க பலத்தையோ பாதிப்பையோ நல்குவது. ஸோ நீங்கள் வந்து நல்லபடியாக உடல் உழைப்பை கொடுத்து உங்களுக்கான ஆகாரத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இரவு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லபடியாக இரவு தூக்கத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் நீங்கள் வந்து சக்தியோடு வேலை செய்கிறதுக்கு உங்கள் உடல் வந்து ஒத்துழைக்கும். இதை எப்படி சொல்லலாம், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. பகலில் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான விளைவு இரவில் தெரியும், இரவில் செய்யக்கூடிய செயலுக்கான விளைவு பகலில் தெரியும். ஸோ உயிர் கடிகார தத்துவப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் நேரெதிர் நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதன்படி பகல் பொழுதில் உள்ள கடிகார உறுப்பில் ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா இரவு நேரெதிர் உறுப்பின் கடிகார நேரத்தில் வெளிப்படும். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல என்ன பண்ணோம், அதனுடைய தன்மை எப்படி வெளிப்படும், ஒரு நோயின் தன்மையை வந்து நம்ம நண்பகல் நள்ளிரவு விதியில் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு வந்து இரவில் வந்து ஒரு கல்லீரலுக்கான தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதற்கு நேரெதிர் நேரமான சிறு குடலுக்கான நேரத்தில் வந்து உங்களுக்கு தொந்தரவு தெரியும் அப்படின்னு பார்த்தோம். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு நம்ம அந்த நோய்க்கான அறிகுறி, அதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு இது உதவுது. அதே போல் ஒருத்தருக்கு கல்லீரலுக்கான தொந்தரவு இருக்குது, ஆனால் அதற்கான நேரத்தில் நம்மளால் போய் பாதி ராத்திரியில் ஒருத்தருக்கு நம்ம நீடில் போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்கு பதிலாக அதுக்கான நேரத்தில் இப்போ நள்ளிரவு கல்லீரலுக்கான நேரமான 1 மணியிலேருந்து 3 மணி வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதே வந்து நமக்கு வந்து மதியம் 1 மணிலேருந்து 3 மணிக்கு நீடில் போடுறது, நமக்கு சிகிச்சை அளிக்கிறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் சுலபமான வேலையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் வந்துட்டு இதைத்தான் சொல்கிறோம். அதாவது ஒரு சிகிச்சை நம்ம கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கான சிகிச்சையின் நேரத்திற்கு அதுக்கு நேர் எதிரில் இருக்கிற கடிகார உறுப்பின் நேரத்துலையும் வந்து நம்ம சிகிச்சை கொடுக்குறோம். இதுதான் வந்து உங்களுக்கு செயல் விளைவு சுழற்சி, ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் எது எதுக்கு நேர் எதிர் உறுப்பு என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நுரையீரலுக்கான நேரம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி. இதுக்கு நேர் எதிர் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வந்து சிறுநீர் பைக்கான நேரமாக இருக்குது. காலையில் 5 மணியிலேருந்து 7 மணிக்கு பெருங்குடல் அப்படிங்கிறதுக்கான நேரமாக பார்த்தோன்னா நேர் எதிராக மாலை 5லேருந்து 7 மணிக்கு சிறுநீரகத்துக்கான நேரமாக இருக்குது. காலையில் 7 மணியிலேருந்து 9 மணி வரைக்கும் இரைப்பைக்கான நேரமாக இருக்கும்போது நீங்கள் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருதய மேலுறைக்கான நேரமாக இருக்குது. காலையில் 9 மணியிலிருந்து 11 மணிக்கான நேரம் வந்து உங்களுக்கு மண்ணீரலுக்கான நேரமாக இருக்கும்போது இரவு 9லேருந்து 11 மணி வந்து நேரெதிராக உங்களுக்கு மூவப்ப மண்டலத்துக்கான நேரமாக இருக்குது. உங்களுக்கு இரவு 11 மணியிலிருந்து நள்ளிரவு 1 மணி வரை உங்களுக்கு வந்து பித்தப்பைக்கான நேரம். அதே பகலில் பார்த்தீங்கன்னா நேரெதிராக காலையில் 11 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை இருதயத்துக்கான நேரமாக இருக்குது. அதே மாதிரி மதியம் 1 மணியிலேருந்து 3 மணி வரைக்கும் சிறுகுடலுக்கான நேரமாகவும், நள்ளிரவில் அதுக்கு நேர் எதிராக 1 மணியிலிருந்து 3 மணிக்கு வந்து கல்லீரலுக்கான நேரமாகவும் இருக்குது. அப்போ நம்ம மருத்துவம் எப்படி பார்க்கலாம்? உங்களுக்கு நுரையீரலுக்கான நேரத்தில் நம்மளால் மருத்துவம் பார்க்க முடியலன்னா பித்தப்பைக்கான நேரத்தில் பார்க்கலாம். இல்லை நுரையீரலுக்கான பாதிப்பு பித்தப்பைக்கான நேரத்துலையும் வெளிப்படும். பெருங்குடலுக்கான நேரத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பை வந்து உங்களுக்கு மாலையில் சிறுநீரகத்துக்கான நேரத்துலையும் தெரியலாம். பெருங்குடலுக்கான மருத்துவத்தை வந்து நீங்கள் சிறுநீரகத்தின் நேரத்துலையும் செய்யலாம். இதுதான் வந்து நண்பகல் இது நள்ளிரவு விதிப்படியான செயல் விளைவு சுழற்சிக்கான கோட்பாடாக இருக்குது. நன்றி.